குறிஞ்சிப்பாடி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அதிகாரிகளுடன் விவசாயிகள் வாக்குவாதம். தாங்கள் விளைவித்த மணிலாவிற்கு வெளிமாவட்ட வியாபாரிகள் உரிய விலையை நிர்ணயம் செய்ய விடாமல் உள்ளூர் வியாபாரிகள் சிண்டிகேட் அமைத்து விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதாக விவசாயிகள் வேதனை. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டு வருகிறது. இங்கு குறிஞ்சிப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் மணிலா, உளுந்து, எள் உள்ளிட்ட விளைபொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் குறிஞ்சிப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது மணிலா அறுவடை துவங்கியுள்ள நிலையில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் வியாபாரிகள் வருகை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த மணிலா பயிர்களை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலமாக விற்பனை செய்யும் போது உள்ளூர் வியாபாரிகள் அவர்களது மணிலா உடைக்கும் மில்களில் ஒரு மூட்டை மணிலா அதிகபட்சமாக ரூபாய் எட்டாயிரம் வரை விலை வைத்து எடுப்பதாகவும், அதே வியாபாரிகள் குறிஞ்சிப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலமாக மணிலா பயிர்களை விலைக்கு எடுக்கும்போது ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய்க்கு உள்ளாகவே விலை வைத்து பயிர்களை எடுப்பதாகவும் விவசாயிகள் தரப்பில் புகார் கூறுகின்றனர். மேலும் இது சம்பந்தமாக விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகளிடம் கேட்கும்போது அதிகாரிகள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலையிட்டு உரிய விசாரணை மேற்கொண்டு மணிலா விவசாயிகளுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யக்கூடிய வியாபாரிகளை இனம் கண்டு குறிஞ்சிப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு அனுமதிக்க ஆவணம் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
போடுற ரேட்டுக்கும் அங்கே வந்து ஸ்டிக்கர் ஓட்டுற ரேட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆமாம், ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூவா ஒரே ஒரு ஒரு மூட்டை மலை வெறும் மலை மல்லாட்டை வந்து ஆறாயிரத்தி முந்நூறுரூவா. இவங்க வந்து மூவாயிரத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி சொச்சு தான் போட்டிருக்காங்க. பயிரே ஒரு மூட்டை பயிரே வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி சொச்சு தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு மூட்டை மல்லாட்டு ஆ ஆறாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி எண்ணூறு, ஐயாயிரத்தி எழுநூறு ஒரு மூட்டை மல்லாட்டையாக விற்கிது. நாங்கள் நான் நாங்கள் வந்து அப்படி தான் வாங்கி போட்டோம். ஒரு ஆளை களை வெட்டுறோம்னா ஒரு லேடிஸ் களை வெட்ட முந்நூற்றம்பது ரூபா கூலி. ஒரு ஒரு மூட்டை பாம்பு வந்து ஆறாயிரத்தி ஆயிரத்தி எழுநூறுவா. ஒரு மூட்டை பாம்பு போடுறதா ஆய ஆயிரத்தி எழுநூறுவா. இவங்க வந்து மூவாயிரத்தி எண்ணூறு தான் மல்லாட்டை ரேட்டே எடுக்கிற பயிர் ரேட்டே எடுக்கிறாங்க. மூவாயிரத்தி எண்ணூறு ரேட்டு. ஆமாம், வெளியே பிறகு விட்டா மே ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே அந்த வெளியே.